அன்பான வாடிக்கையாளர்கள், நம்ம Buy sell properties அருமையான ஒரு பிளாட் ஒன்று வந்திருக்கு. கொஞ்சம் லோ பட்ஜெட்டில் ஒரு ஒரு பிளாட் வந்திருக்கு பார்த்துங்க. இது உங்களுக்கு வழி தான் இந்த இடம். இந்த பக்கத்தில் உங்களுக்கு வீடு இருக்குது. இதுக்கு பின்னாடி இந்த செட்டுக்கு பின்னாடி ஒரு வீடு இருக்குது பார்த்துருங்க. இது வழி பார்த்துருங்க. ஒரு ஆறு சென்ட் இருக்குது பார்த்துருங்க. ஆறு சென்ட், ஒரு சென்ட்டுக்கு ஒன்றரை லட்ச ரூபா கே கேட்குறாங்க. ஒரு சென்ட்டுக்கு ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபா கேட்குறாங்க ஒரு சென்ட்டு. இது என்ன யாரோ ஃபவுண்டேஷன் போட்டு விட்ருக்காங்க. இதெல்லாம் விலைக்கு போயாச்சு முன்னாடி. அந்த நம்ம என்ன பார்க்க போகிற இடமும் ஒரு ஆள் வாங்கி போட்டிருக்காங்களா. அந்த பார்ட்டி எங்கே இருக்குன்னா நம்ம இது திருவனந்தபுரத்தில் தான் இருக்குது பார்ட்டி. அவங்க இங்கே வந்து பார்க்க முடியாமல் தான் விற்கிறாங்க. இது உங்களுக்கு பாதை. இந்த பாதையிலோட நேராக பேச்சுன்னா கடைசியில் ஒரு வீடாக இருக்குது. இது இந்த கல் கட்டி போட்டிருக்கதும் வேற ஒரு பார்ட்டி வாங்கி தான் போட்டிருக்காங்க. ஒரு ஆறு சென்ட். இது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம கன்னியாகுமரி மாவட்டத்தில் நம்ம வெள்ளிமலை கோயில் தெரியுமா உங்களுக்கு? மண்டே மார்க்கெட் திங்கள் சந்தை பக்கத்தில் வெள்ளிமலை பக்கத்தில் கல்படி, கல்படியில் இருக்குது இந்த இடம். ஒரு ஆறு சென்ட். இதுதான் இந்த கண்டம் தான். என்ன இருக்குது பாருங்கள், கல் என்ன அடக்கு பாருங்கள், கல் என்ன அடக்கு பாருங்கள். வீட்டு மனை, வேறு வயல் நிலம் ஒன்றும் இல்லை, வீட்டு மனை. இந்த இடம் தான் ஆறு சென்ட். லோ பட்ஜெட்டில் யாராவது இடம் வாங்கணும்னு உண்டுன்னா இந்த லிங்கில் ஒரு நம்பர் கொடுத்துருப்பாங்க, அந்த நம்பரை கான்டாக்ட் பண்ணிவிடுங்க. உங்களுக்கு பக்கத்தில் உங்களுக்கு வீடு தான் இருக்குன்னு இருக்கு பாருங்கள். வீடியோவில் தெரியுதா? இல்லை அந்த பக்கத்தில் உங்களுக்கு வீடு தானே, ஒரு சீட்டு போட்டு விட்ருக்கிறதுக்கு இல்லை. அந்த பக்கத்தில் ஒரு மூணு நாலு வீடு இருக்குது. பின்ன இந்த பாதை அந்த பக்கத்துலேயும் ஒரு ஒரு மூணு நாலு வீடு இருக்குது, வீடுகள் இருக்குது. அருமையான ஒரு இடம். உங்களுக்கு லோ பட்ஜெட்டில் உங்களுக்கு இடம் வாங்கி வீடு வைக்கணும்னா இந்த பட்ஜெட்டுக்கு உங்களுக்கு பரவாயில்ல. உங்களுக்கு இந்த லிங்கில் ஒரு நம்பர் கொடுத்துருப்பாங்க, அந்த நம்பரை கான்டாக்ட் பண்ணிடுங்க. அப்புறமா சேனலில் ஒரு ஒரு சப்ஸ்கிரைப் ஒன்று பண்ணிடுங்க. யாருக்காவது லேண்டு வாங்கணும் விற்கணும்னாலும் நீங்கள் எங்களை கான்டாக்ட் பண்ணிடலாம்.